வணக்கங்க. நம்ம பல இடங்களில் வந்து மரம் வெட்டுறதெல்லாம் பார்த்துருப்போம். நிறைய மரங்கள் வெட்டும்போது எப்படி வெட்டுறாங்க, மரங்களில் எப்படி ஏறுறாங்க, பனை மரம் வெட்டுறது, மாமரம் வெட்டுறது, காடுகளில் வெட்டுறது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். விதவிதமாக வெட்டுவாங்க எல்லாமே. அது உங்களுக்கும் நீங்களும் சிலது பார்த்துருப்பீங்க. தென்னை மரம் வெட்டுறதும் பார்த்துருப்பீங்க. ஆனால் தென்னை மரம் வெட்டும்போது பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் அது ஏறும்போது பார்த்திங்கன்னா காலில் ஒரு ரவுண்டாக ஒரு கயிறு மாதிரி வச்சுக்கிட்டு கட்டிக்கிட்டு மாரில் அணைச்சிக்கிட்டு அணைச்சிக்கிட்டு ஏறுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கீழே அந்த மரம் சாயறதுக்கு முன்னாடி கீழே ஒரு ஆறு ஏழு பேர் நின்றுக்கிட்டு ஒரு சைடு கயிறு கட்டி அது விழும்போது மெல்லமாக அதை இறக்கி யாருக்கும் ஆபத்து இல்லாமல் செய்வாங்க. அதை மேலே இருக்கிறவரும் வந்து அந்த மரம் வெட்டும்போது கரெக்டாக வெட்டிட்டு அதுக்கப்புறம் இறஞ்சி இறங்கிடுவார். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா இந்த மரம் வெட்டுறவர் அழகாக ஃபஸ்ட்டு மேலே ஏறி எல்லா கிளைகளையும் வந்து இது பண்ணுறாரு. ஏற்கனவே ஒரு மரம் வெட்டினார், அதில் கையிலே எல்லாத்தையும் பிச்சு போட்டார். இதில் வந்து என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கத்தி வச்சு அந்த கிளைகள் எல்லாம் வந்து அந்த தென்னை ஓலைகள் எல்லாம் வெட்டிடுறாரு. வெட்டிட்டு எல்லாத்தையும் கிளியராக வெட்டின பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அவர் கீழே இறங்கிடுறாரு. எல்லாத்தையும் வெட்டிட்டு வந்து கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸு இல்லை ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பாருங்கள். இப்போ முனையில் அந்த ஒரு ரெண்டு தென்னை கீத்து இருக்குது, அதில் ஒன்று இப்போ வெட்டுறாரு. வெட்டிட்டு அதை சாய்ச்சிடுறாருங்க, அதை உடைச்சிட்டாரு. அதே மாதிரி இன்னொன்று இன்னும் ஒன்று இருக்குது, அதையும் வந்து மேலேருந்து இது பண்ணிடுறாரு. பாருங்கள், இதை இப்போ கடைசியாக இதை வெட்டி சாய்ச்சிடுறாரு அந்த பக்கம். இதில் ஒரு பெரிய சூப்பரான விஷயம் என்ன தெரியுங்களா, இதை வெட்டிட்டு பிறகு கூராக மேலே ஒரு பார்ட்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த கூரா உயரமாக இருக்கிற அந்த பார்ட்ஸு அதுக்குள்ளே வந்து தேங்காய் மாதிரி ஒரு இது இருக்குங்க. ரொம்ப இதாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. அது ரொம்ப சத்தம். அந்த அதை இது இதுக்கு இது இந்த களையை வெட்டுறதுக்கு வெட்டும்போது பார்த்திங்கன்னா ச அதுக்கு நேராக இருக்குது. அது நம்ம உங்கள் கண்ணுக்கு தெரியுமான்னு தெரில. பாருங்கள் அந்த இது அது பாருங்கள், அதையே வெட்டிகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த முனையில் ஒரு குருத்து மாதிரி இருக்குதுங்க. அது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டுங்க, பால் மாதிரி இருக்குது, நல்ல வெள்ளையாக. இறங்கிட்டாரு, வெட்டிட்டு மறுபடியும் ஏறுறாரு. இது எப்படி ஏறுறாரு பாருங்க. அந்த வாள் வந்து சைடில் தொங்கிக்கிட்டு இருக்கு. சாதாரணமாக நம்ம ரோட்டில் நடந்து போகிற மாதிரி போகிறாரு பாருங்க. அந்த கயிறு கட்டிட்டு மாரில் அணைக்கிற விசேஷமெல்லாம் இல்லை. இவர் என்ன ஒரு விசேஷம்னு சொன்னால், மரம் வெட்டும் போது ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சு அடி ஐம்பது அடிக்கு யாருமே பக்கத்தில் இருக்கக்கூடாது இல்லைங்களா? பக்கத்துலேயே ஒரு ஒரு அஞ்சு அடிக்குள்ளேயே யாராவது வேலை செஞ்சிட்டு இருந்தால் கூட இவர் அதை அழகாக cut பண்ணி போடுறாருங்க கீழே. அது பாருங்கள் இருக்குது பாருங்கள், எல்லாத்தையும் கழிச்சிட்டாரு. இப்போ மரத்து மேலே ஏறி ஒன்று ஒன்றா இப்போ அந்த ஒரு பிட்டு பிட்டாக வெட்டுறாரு. வெட்டி அப்படியே கீழே தள்ளுறாருங்க. பிட்டு பிட்டாக வெட்டி கீழே தள்ளியிருக்காரு பார்த்தீங்களா?
அழகாக இப்போ அந்த கத்தி எடுத்துக்கிறாரு. அதை மோட்ரு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அழகாக ஒரு ஒரு பிட்டாக, ஏன்னா ஒரு ரெண்டரை அடி மூணு அடி அதுக்கு வெட்டிடுறாரு. பாருங்கள், இந்த மரத்தையும் வெட்டிட்டார். பாருங்கள், ஒரு நிமிஷம் தான் ஆச்சு. அந்த கத்தியை வச்சார், அதை வெட்டிட்டார், அவ்வளோதான். இப்போ வந்து அந்த கத்தியை தொங்க போடுறாரு. அவர் இடுப்பில் தான் இருக்குது அந்த கயிறும். அழகாக கீழே பார்த்துட்டு யாரும் கீழே பக்கத்தில் இல்லைன்னா தள்ளிடுறாரு. ஆனால் ஒரு அஞ்சடி கேப்பில் தான் ஆளுங்களும் இருக்காங்க. அவரும் நேக்காக தான் தள்ளுறாரு. இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு வித்தியாசமான விஷயம் தானே. ஒரு மரம் சுற்றி வீடுங்க இருக்கும்போது அந்த வீட்டுக்கு நடுவில் ஒரு மரம் வளர்த்துட்டா அது எவ்வளோ கஷ்டம். அதை வெட்டும்போது கயிறு பிடிச்சி கட்டி அது விழாத அளவுக்கு பார்த்து காம்பவுண்டு உடஞ்சிரும், வீடுங்க உடஞ்சிரும். எதனா கண்ணாடி ஏதாவது வீட்டில் பதிச்சு அழகுக்காக வச்சுருந்தா அதெல்லாம் உடையிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அவுட்டரில் அழகுபடுத்தி வச்சுருந்தா எந்த சேதமும் இல்லை. அழகாக வெட்டுறாரு. அப்படியே கீழே அவர் இருக்கார், அதுலேருந்து ஒரு மூணு அடி ரெண்டு அடிக்குள்ளேயே தள்ளி விட்டுறாரு. பாருங்கள், மேலே அறுத்துட்டாரு. இப்போ சுற்றி வீடு தான், வீடு அந்த மரம், அந்த மரத்தை சுற்றி வீடு, மரங்கள். பாருங்கள், முருங்கை மரம், அவ்வளோதான். இப்போ வந்து அந்த கத்தி எடுத்து அறுத்துட்டார். பேசிக்கிட்டே இருக்கிறார் பாருங்கள். ஜா அது எவ்வளோ தூரம் அவர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் அதை பேசிக்கிட்டே அறுத்துருப்பார். அவ்வளோதான். அதை அப்படியே கீழே மெல்லமாக தொங்க விட்டுறாரு. இடுப்பில் தான் கட்டியிருக்காரு அந்த கயிறை, பெல்ட்டு மாதிரி. இப்போ அது பார்த்தீங்கன்னா அழகாக அறுத்துட்டார். இப்போ அதை அழகாக அப்படியே கீழே தள்ளுறாரு. அதாவது பெரிய ஒரு பயம், சின்சியாரிட்டி கூட இல்லை, கேஷுவலாக செய்கிறார் அவர். ஆ பாருங்கள், எங்கே யாருக்குமே பாதிப்பு இல்லை. வீடுங்களும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. சுற்றி அது வீட்டை அந்த மரத்தை சுற்றி காட்டுறேன் நான். ரொம்ப அழகாக வெட்டி போடுறாரு. இப்போ அடுத்து கொஞ்சம் இறங்குறாரு. அதுக்கு அடுத்தது கீழே வெட்ட போகிறாரு. அதுலேருந்து ஒரு மூணு அடி இல்லை ரெண்டு அடி ரெண்டரை அடி அந்த வசதிக்கு ஏற்ப. ரொம்ப இன்னொன்று நெருக்கமாக இருந்தால் ஒரு பிட்டு பிட்டாக ஒரு அடி ஒரு அடியாக கூட வெட்டுவார். கொஞ்சம் இங்கே வந்து ஒரு அஞ்சு அடி கேப் வச்சு வெட்டுறாரு. இப்போ இறங்கிட்டார். இறங்கி ஆ பாருங்கள், இன்னொரு மரம் இது. அடுத்த மரத்தில் மேலே அந்த டாப்லேருந்து வெட்டுறாரு. இதெல்லாம் ரொம்ப நம்ம பார்க்குறதுக்கே ஒரு அதிசயங்க. மரங்கன்னா காட்டில் வெட்டுவாங்க, பக்கத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து ஈஸியாக வெட்டி வெட்டி கூட தள்ளிடலாம். இது வந்து வீடு சுற்றி இருக்குது, ஆளுங்களும் இருக்காங்க. அதில் எவ்வளோ கேர்ஃபுல்லாக வெட்டணும் பாருங்கள். இதெல்லாம் நம்ம நமக்கே மக்களுக்கே பார்க்கறதுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தான். எவ்வளோ க்யூட்டாக அழகாக வெட்டுறாங்க பாருங்கள். ஒரு கையில் அந்த மரத்தை பிடிச்சின்னு ஒரே கையில் வெட்டுறாரு. வெட்டிட்டாருன்னு நினைக்கிறேன் பாருங்கள். சாட்சி அழகாக எடுத்து தள்ளுறாரு. அவருக்கும் ஆபத்து இல்லாமல் பப்ளிக்ஸுக்கும் எதுவும் தொந்தரவு இல்லாமல் இது பண்ணுறாரு. கொஞ்சம் இறங்கி வர்றாரு. அடுத்த பிட்டை cut பண்ணுறாரு.
பாருங்கள், அதையும் பாருங்கள். ஒரு நிமிஷம்தான் கத்தி அதில் வச்சா ஒரே நிமிஷம்தான், ஒரு நிமிஷம் கூட ஆகுமான்னு தெரில. ஆ, வெட்டிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்ததை தள்ளுறாரு. அடங்கப்பா, அடா சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, வெல்டன். அதுக்கு அடுத்தது வந்துட்டார். முடிச்சிட்டார். எல்லாத்தையும் பாருங்கள் தள்ளிட்டார். அதாவது கத்தி ப்ளஸ் அவர் ஏறுற ஐட்டம் எல்லாமே அவர்கிட்டே இருக்குது. பாருங்க, கீழே எல்லாத்தையும் வெட்டி தள்ளிட்டார். எவ்வளோ விழுந்திருக்கு பாருங்க. இந்த பக்கம் அந்த ஒரு பிட்டு இருக்குது, அது கீழே அவர் வெட்டுறாரு. இன்னொருத்தரை விட்டு கீழே வெட்ட சொல்லியிருக்காரு. அவங்க கீழே வெட்டி அடியோட கீழே அதை சாய்ச்சிடுறாங்க. என்ன அழகு. அந்த பனை மரம், அந்த தென்னை மரம் வெட்டும்போது மேலே ஒரு குருத்து வருது பாருங்கள். எல்லா வேலையும் வெட்டிட்டு பிறகு நீட்டாக ஒரு இளம் குருத்து மாதிரி வரும். அதுக்கு அடியில் ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு பால் கலரில் வந்து ஒரு மெலிசாக ஒரு தண்டு மாதிரி இருக்குதுங்க. அது தேங்காயை விட அதிகமான டேஸ்ட்டு, பயங்கரமாக. ஆனால் இதுக்கு முன்னாடி எப்படின்னா ஒரு கயிறு காலில் கட்டிக்குவாங்க, மேலே ஏறுவாங்க, ஒருத்தர் சைடில் நின்று கயிறு கட்டி இழுப்பாங்க. அந்த சிஸ்டமெல்லாம் போயிட்டு அழகாக வெட்டுறீங்க. உண்மையிலே நானும் பார்த்தேன்.
ஆள் மேலே போனால் உயரம் இருந்தால் கயிறு இருந்தால் தள்ளி இருந்தால் சந்தில் தான் அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுருவோம்.
ஆ, சூப்பர் சூப்பர்.
அதுதான் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிவிடுவேன்.
பதினேழு வெரி குட் வெரி குட், நல்ல விஷயம்.
சின்ன சந்தாக இருந்தாலும் சரி, அந்த சந்தில் தான் அதுக்கேற்ற மாதிரி சின்னதாக போட்டுருவேன்.
ஆ ஆ பெருசானா சைடில் விழும்போது பயமாக இருக்கும்.
ரொம்ப பெருசாக போட்டாலும் நம்ம எடுத்து போட முடியாது.
சின்னதாக போட்டால் கரெக்டாக.
கொஞ்சம் சின்னதாக வந்தால் கொஞ்சம் தூக்கி போட்டுருவோம், இல்லைன்னா சின்னதாக பக்கத்துலேயே போட்டுருவேன்.
இந்த கயிறு கட்டியாக இருக்கிற வேலைலாம் கிடையாது.
கயிறு கட்டுறதுலாம் பண்ண மாட்டேன். நம்மளது வந்து எல்லாம் ரொம்ப ரிஸ்க்காக இருந்தாலும் சின்ன இடம் இருந்தாலும் அது சின்ன சின்னதாக போட்டு எடுத்து போட்டுருவோம்.
ஆ,
அதான் அதுதான்.
ரொம்ப சந்தோஷம். குட். இது எவ்வளோ நாளாக வெட்டுறீங்க?
பதினஞ்சு இருபது இருபது வருஷமாக நான் செய்கிற வேலை.
சரி, மேலே ஏறி வெட்டுறீங்க, நடுவில் பில்டிங் எல்லாம் வருது, அதுக்கு டேமேஜ் இல்லாத எப்படி இவங்களால் வெட்ட முடியும்?
அது சின்ன சின்னதாக எடுத்து விட்டுருவேன்.
சின்ன சின்னதாக வெட்டுறீங்க, ஜாக்கிரதையாக வெட்டுறீங்க.
சின்ன சின்னதாக வந்து ஜாகிரதையாக ஹைட்டில் வந்து கொஞ்சம் சின்னது சின்னதாக எடுத்து கையில் எடுத்து கையில் போடுவேன், ஸ்ட்ரைட்டாக போடுவேன்.
ஆ ஆ ஆ.